இல்லை, பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க? ஹாஸ்பிட்டல்லையும் அழுகுற, நீ வர இடத்துலயும் அழுகுற. ஆள் மண்டை பாரு, சின்ன பையன் மேலே அழுதுகிட்டு வரேன்.
அச்சச்சோ, என்னங்க இது? ஏன் அழுதுட்டு வரீங்க? என்னாச்சு?
ஏ மர்மோல, நீயே கேளு மர்மோல, உன் புருஷனை. ரெண்டா பிள்ளைகளாம் அவங்க ஊசியை போட்டுக்கிட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக போகிறானுங்க. இவன் என்னன்னா அப்படியே சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை மாதிரி ஆ, வேணாம் வேணான்னு அழுதுகிட்டு இருக்கேன் ஹாஸ்பிட்டலில். கத்தி கூச்சல் ஓட்டையான். ஆ, மானவ மரியாதை எல்லாம் போச்சு.
அம்மா வலிக்குது.
இங்கே வர மர்மோல, திரும்படி அழுகிறேன். அவரு மானத்தை வாங்குறியா? சின்ன பையன் மாதிரி அழுதுகிட்டு இருக்கியான் சின்ன ஊசிக்கு போய்.
என்னங்க ஊசி போட்டா நான் என்ன மாதிரிலாம் டான்ஸ் ஆடுவேன், ஆடி காமிக்கட்டுமா? ஏங்க நீங்க இப்படிதாங்க ஆடுவேன். ஜிந்தாத்தா ஜித்தா ஜித்தா ஜிந்தா தாத்தா ஜிந்தா தா ஜித்தா ஜித்தா ஜிந்தா தாத்தா. நான் ரெடிதான் வருவோம் அண்ணே, நான் இறங்கி வருவோம். தொட்டுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தொட்டு ஏன் ரூட்டு மாறாதப்பா. நோ மல்லிகையே மல்லிகையே மாமனிடம் மன்னவன் யா சொல்லு யா சொல்லு அப்படின்னு ஆடிட்டு இருப்பேன். நீங்க என்னங்க சின்ன பிள்ளை ஆட்டம் அழுதுட்டு இருக்கீங்க? பச்சை குழந்தை கூட அழுதாதுங்க. நான்லாம் சின்ன வயசுல ஊசி போடணும்னா ஆ சரிம்மா ஊசி போடுங்க ஊசி போடுங்கன்னு சொல்லுவோம். எங்க அக்காலாம் ஊசி போடுறதுக்கு அழுவா. நான் அம்மா எனக்கு ஊசி போடுமா எனக்கு ஊசி போடுமான்னு சொல்லிட்டே இருப்பேங்க. நீங்க என்னங்க ஊசி போடுறதுக்கு வான்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க? எனக்கு வயிறு வலிக்க சிரிக்க போல இருக்குங்க. வயிறு வலிக்குது. ஏண்டி எனக்கு ஊசி போட்டது உடனே சிரிப்பு சிரிப்பா இருக்கா?
ஆ, நீ இப்படி கோலமா இருந்தனா எல்லாரும் பார்த்து சிரிக்க தான் சொல்லுவாங்க. நான் கூட இப்ப சிரிக்க தான் செய்வேன். உங்க அம்மாவா இருந்தாலும் எவனா இருந்தாலும் கோழையா இருந்தா சிரிக்க தான் செய்வாங்க. நான்லாம் ஊசி போட சொன்னா போடுங்க, வைங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்க ஒன்று வேணாம். இவன் சின்ன பிள்ளை மாதிரி வே, வே, வேன்னு அழுதுகிட்டு இருக்கான். ஆடு
ஏம்மா எனக்கு தான் தெரியும், சின்ன ஊசியெல்லாம் சின்ன பிள்ளைக்கு போடுறாங்க. பெரிய ஊசி பாட்டுக்கு போடுற மாதிரி ஊசி எடுத்து போட்டு விட்டாங்களேம்மா. எனக்கு கை இப்போ இந்த அண்டா தட்டி வீங்கி போச்சுமா, பாருங்கம்மா.
பேசுறத வாரு. மருமூளை ஐஸ் வை மருமூளை, இவனுக்கு வீங்கிக்கிச்சான். இவனுக்கு ஐ வீங்கிக்கிச்சான். ஐஸ் வை ஐஸ் வை. இந்த ஒரு வேலை விஷயமா வெளியே போயிட்டு வரேன், ஐஸ் வை.
ஆ வலிக்குதே வலிக்குது. ஏங்க இங்க பாருங்க, தள்ளுங்க கொஞ்சம், நானும் உட்கார்றேன். ஏங்க இதுக்கு போய் நீங்க அழுகலாமாங்க? என்னங்க நீங்க நீங்க என்னோட பு கடவுளுங்க. உங்களை மாதிரி எனக்கு புருஷன் கிடைச்சது கொடுத்து வச்சிருக்கணுங்க. எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்குங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அறிவா இருக்கீங்க. ம் அப்படியாடி? ஆமாங்க, என்னோட குழந்தைங்க நீங்க. என் புச்சு குட்டிங்க நீங்க, செல்ல குட்டிங்க நீங்க.
என்ன இவ உச்சி குட்டி சச்சு குட்டின்னு இருக்கா? நம்ம ஐஸ் கட்டி வைக்க சொன்னா. என் மருமவள என்ன ஐஸ் வைக்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க?
இத்த நீங்க தானே ஐஸ் வைக்க சொன்னீங்க, நான் தான் ஐஸ் வச்சுட்டு இருக்கேன்.
என்ன இவ சொல்றா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. அடி பாதகத்தி, ஐஸ் கியூப் வைக்க சொன்னா ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கியாடி.